You can now make online payments to Lanka Hospital via GovPay.
நாட்டிலே ஒரு காலமும் இல்லாதவாறு ஒரு நாட்டிலே ஒரு அரசாங்கம், ஒரு கட்சி, ஒரு தனி கட்சி நாட்டிலே ஆட்சி செய்து வருகிறார்கள். உங்களுடைய முன்னாள் கௌரவ தவிசாளர் சகோதரர் அன்சில் அவர்கள் சொன்னது போல ஒரு பாரிய சுனாமி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நாடு முழுவதையும் நாடை தாக்கியது. அது அனுரகுமார சுனாமி என்று அழைத்தார்கள். அதிலே பிழை இல்லை. அனுரகுமார திசாநாயக்க ஒரு தனிநபரை பொறுத்தளவிலே அவர் ஒரு நல்லவர், நல்ல விடயங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர். ஜனாதிபதி தேர்தல் வந்த பொழுதும் அவரை ஆதரிக்காமல் நாங்கள் இன்னொரு வேட்பாளரை ஆதரிக்கும் பொழுதும் நான் அந்த மேடைகளிலே பகிரங்கமாக சொன்ன காரணம், அனுரகுமார திசாநாயக்கவுடன் எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை. அவர் நல்லவர், அவர் நல்ல சிந்தனை உள்ளவர். ஆனால் அவரை சுற்றி இருக்கிறவர்கள், அவருக்கான டீம், அவருடைய டீமை பற்றி எங்களுக்கு நம்பிக்கை இல்லை நாங்கள் சொல்லியிருந்தோம். சஜித் பிரேமதாஸ் அவர்களை நாங்கள் ஆதரவு அளிக்கும் பொழுது அவரை சுற்றி இருந்த அமைச்சராக வரக்கூடியவர்கள் யாரு, அவருடைய பக்கத்தில் இருக்கிறார்கள் யாரு, எப்படியான இந்த நாட்டை முன்னெடுத்து செல்வார் என்றது ஒரு அளவு அவங்கள சுத்தி இருக்கிறார்களை பார்க்கும் பொழுது எங்களுக்கு தெரியும். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் வரும் பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நாங்கள் ஆதரித்தால் அவருடைய அமைச்சரவையிலே யார் அமைச்சராக இருப்பார், எந்த அமைச்சர் எந்த பதவியிலே இருப்பார், நபர் சபாநாயகராக இருப்பார், எதுவுமே ஒரு ஊகிக்க இயலாத ஒரு நிலைமை இருந்தது. அதனாலதான் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக வந்தாலும் நாட்டை முன்னெடுத்து கொண்டு போவது கஷ்டமான ஒரு விடயமாக இருக்கும் என்று அந்த நேரத்தில் நாங்கள் சொன்னோம். ஆனால் எங்களுடைய மக்களும் ஒரு சில மக்கள் ஜனாதிபதி தேர்தலை வாக்களித்தார்கள், ஒரு சில மக்கள் பாராளுமன்ற தேர்தலை வாக்களித்தார்கள். ஆனால் அண்மையிலே நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஒரு 6 மாத கால பகுதிக்குள்ளே தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு பிரதேச சபையிலேயும் தவிசாளர் பதவியை எடுக்க முடியாத ஒரு சூழல் வந்திருக்கின்றது. அதாவது தமிழ் பேச மக்கள் வாழும் பிரதேசங்களில், அம்பாறையிலே சிங்கள மக்கள் வாழும் பிரதேசத்தில் எடுத்திருக்கலாம், திருகோணமலையிலே சிங்கள மக்கள் வாழும் பிரதேசத்தில் இருக்கலாம். ஆனால் தமிழ் பேசும் மக்கள் வாழும் பிரதேசங்களிலே எந்த ஒரு சபையிலும் தவிசாளர் பதவி ஒரு கூட்டு அரசாங்கம் அமைத்து கூட எடுக்க முடியாமல் போனது. ஏனென்றால் அவங்கள் மீது மக்கள் வைத்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு போகும். ஆனால் ஜனாதிபதி மீது நம்பிக்கை இருக்கின்றது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதியை பார்த்தால் பாவமா இருக்கு. என்றால் ஏதாவது ஒரு அமைச்சர் ஒரு மொக்குத்தனமான வேலையை செய்வார், ஒரு மண்டத்தனமான வேலையை செய்வார், பாரிய எதிர்ப்பு வரும். ஜனாதிபதி ஒரு பொது வழியிலே வந்து தன்னுடைய கட்சியினுடைய நிலப்பாடை நியாயப்படுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுறார். இதுதான் நடந்து கொண்டிருக்கு. வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்ததற்காக ஆதம்பாவான்ற ஒரு எம்பியாவது தேசிய பட்டியலை கொடுத்தார்கள் இஸ்லாமிய மக்களுக்காக. தமிழ் மக்களுக்கு அதுவும் கொடுக்கல. அமைச்சு பதவியும் இல்ல, பிரதி அமைச்சு பதவி இப்ப ஏதோ ஒன்று கொடுத்திருக்கிறாங்க நினைக்கிறேன். மத விவகாரங்களுக்கு பொறுப்பான ஒரு பிரதி அமைச்சு பதவி ஒரு சகோதர இஸ்லாமிய சகோதரருக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் மக்களுடைய வாக்கால் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பிரதிகளுக்கு எதுவுமே வழங்கவில்லை.
அவர்களுக்கு பாராளுமன்றத்திலே பேசுவதற்கு நேரம் வழங்குவதும் இல்லை. பாராளுமன்றத்திலே பேசுவதற்கு நேரம் வழங்குறது இல்லை மாத்திரமல்ல, ஒரு ஊடக சந்திப்பை கூட நடத்துறது என்று சொன்னால் அவருடைய கட்சி தலைமையிட்ட கேட்டுத்தான் அவங்க நடத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஊழல் ஒழிப்பு நடக்கின்றது, போதை பொருளை போதை வஸ்தை கட்டுப்படுத்துகிறார்கள், பாதாள உலகத்தை கட்டுப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் நல்ல விஷயங்கள். ஆனால் நாட்டு மக்களுடைய பொருளாதாரம் சம்பந்தமாக நாங்கள் பார்த்தால், நீங்கள் மிச்சம், அதாவது ஊழலை நிறுத்தி நீங்கள் சேமிக்கிற அந்த நிதி எங்க போகின்றது எங்களுக்கு தெரியும். எனக்கு என்ன தெரியாது. தேர்தலுக்கு முதல் சொன்னார்கள் பெட்ரோல் விலையை 130 ரூபாய் குறைப்போம், காஞ்சன விஜயசேகர முன்னாள் அமைச்சர் களவெடுக்கிறார், அதனால தான் இந்த விலை இந்த விலையில் இருக்கின்றது. மின்சாரத்துடைய விலை 30% குறைப்போம் என்று சொன்னார்கள். அரச ஊழியர்களுக்கான சம்பளம் ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருக்கா அதிகரிப்போம் என்று சொன்னார்கள். வேலையில்லா பட்டதாரிகளுக்கான நியமனம் வழங்குவோம் என்று சொன்னார்கள். அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்குவோம் என்று சொன்னார்கள். இப்படி அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளுடைய எண்ணிக்கை பெரிய அளவான எண்ணிக்கை. ஆனால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கிற சில இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துகிறார்கள், நல்ல விஷயம், வாழ்த்துறம் செய்ய வேண்டும், அதுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கு. ஆனால் எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கிற தேவைகளை, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கிற எங்களுடைய தமிழ் பேசும் மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை இந்த அரசாங்கத்திலிருந்து நாங்கள் ஒரு வருஷம் கடந்து எதையும் எதிர்பார்க்க முடியாத நிலையில் இருக்கின்றோம். எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே, இந்த இரண்டு மாகாணங்களிலே நாங்கள் தமிழ் பேசும் மக்கள் நாங்கள் ஒற்றுமையாக ஓரணியாக நாங்கள் பயணிக்க வேண்டும். இதுக்கு சகோதரர் அன்சில் அவர்கள் பேசும் பொழுது சொன்ன பல எதிர்ப்புகள் இருக்கின்றது. நான் இன்று இந்த நிகழ்வுக்கு இந்த நிகழ்வுக்கு அதிதியாக வந்தென்றால் சில அதுக்கும் விமர்சனம் வரும். இவர் என்ன தேவையில்லாத வேலை, சும்மா பாலமுனையில் போய் அவங்களோட சேர்ந்து நிற்கிறார், இவர் எழுதுவாங்க. நீங்க இவரை என்னத்துக்கு எடுத்துன்னு எழுதுற மாதிரி இவருக்கு என்ன போகணும்னு எழுதுவாங்க, உங்களுக்கு எழுதுவாங்க. இவர் என்னதுக்கு இந்த மாவட்டத்தில் 8 எம்பி இருக்கிறாங்க, 8 எம்பி இருக்கப்ப அந்த 8 பேரையும் விட்டு என்னது தமிழரசு கட்சியிலிருந்து மட்டக்களப்பிலிருந்து கொண்டு வந்து எழுதுவாங்க. இருந்தாலும் நீங்கள் என்ன அழைத்திருக்கிறீர்கள், நானும் அதுக்கு மதிப்பளித்து நானும் வந்திருக்கிறேன். ஆனால் எங்களுக்கு இடையிலே பல பிரச்சனை இருக்கின்றது. இஸ்லாமிய மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலே 1000 பிரச்சனை இருக்கின்றது. இந்த பிரச்சனைகளை நாங்கள் எங்களுக்குள்ளே பேசி நாங்கள் தீர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனைகளை நாங்கள் எங்களுக்குள்ளே வைத்து பேசிக்கொண்டு நாங்கள் தீர்த்துக் கொள்ளாவிட்டால் எதிர்வரும் காலத்திலே முதலாவது கட்டமாக கிழக்கு மாகாணம் தமிழ் பேசும் மக்களுடைய கையிலே இருந்து பறிப்போயிடும். அதுக்கு பிறகுதான் வடமாகாணம் பறிப்போம் என்றால் வீதாசாரம் அப்படித்தான் இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவிலே இந்த அரசாங்கம் கடந்த காலத்திலே அவருடைய செயல்பாடு எவ்வாறு இருந்தது எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் என்னென்ன விடயங்களை இந்த பிரதேசத்தில் ஈடுபட்டார்கள் என்றது தெரியும்.
சிங்கள மக்கள் மத்தியிலே அப்படியான அதிருப்தி இருக்கின்றது. இன்று வேறொரு முகமூடியை போட்டு எங்களுக்கு முன்பு வருகை தந்திருக்கிறார்கள். இன்று அரசியல் கருத்துகள், கட்சிகளுக்கு இருக்கிற ஆதரவு, அரசியல்வாதிகளுக்கு இருக்கிற ஆதரவை ஆய்வு செய்வது சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பேஸ்புக்கிலே போடுற கொமெண்ட்டையும் பார்த்து அந்த சிரிக்கிற மாதிரி ஹாஹா என்று ரியாக்ட் போட்டா அதை வைத்து மக்களுடைய அபிலாசைகளை விளங்கிக் கொள்ளலாம் என்று. அதுக்கு இங்க பகிரங்கமாக நான் சொல்லலாம், இன்று ஒரு அரசியல்வாதியினுடைய முகநூல் பதிவொன்றுக்கு சிரிக்கிற மாதிரி முகம் 1000 முகம் போடுறதுக்கு ஒரு ரேட், அவருக்கு எதிரான 500 கமெண்ட் போடுறதுக்கு ஒரு விலை, இப்படிதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதை வைத்துக் கொண்டு நாங்கள் மக்களுடைய உண்மையான அரசியல் அபிலாஷைகளை நாங்கள் முடிவெடுக்கிறோம். அந்த வகையிலே எதிர்வரும் காலத்திலே மாகாண சபை தேர்தல் நடக்க இருக்கின்றது. இந்த மாகாண சபை தேர்தல் நடக்கும் பொழுது இந்த பிரதேசத்திலே, இந்த எங்களுடைய மண்ணிலே நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையான முடிவுகளை எங்களுடைய தமிழ் பேசும் மக்கள் இணைந்தெடுக்க வேண்டும். உண்மையிலே தமிழ் கட்சியிலும் பார்க்கும் பொழுது நான் நினைக்கிறேன், இஸ்லாமிய கட்சியிலும் நான் நினைக்கிறேன் ஒற்றுமையாக வர வேண்டும். என்றால் தமிழ் கட்சி இருக்கிறனாலும் கட்சிகளுக்குள்ளான் போட்டி தன்மை. எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே கிராமங்களுக்கு இடையிலே தான் போட்டி தன்மை. பொத்துவிலுக்கு எம்பி வேணும், அட்டாளச்சேனைக்கு எம்பி வேணும், இந்த ஊருக்கு எம்பி வேணும், சம்மாந்துறைக்கு எம்பி வேணும், அக்கரைப்பத்துக்கு எம்பி வேணும், கல்முனைக்கு எம்பி வேணும். எங்கட ஊர்லண்டா கட்சிக்குள்ள எம்பி. அப்ப இந்த நிலை தொடருமா இருந்தால் அடுத்த மாகாண சபை தேர்தல் வரும் பொழுது எங்களுடைய வாக்குகள் சிதறுமா இருந்தால் நான் நினைக்கின்றேன் எங்களுடைய கிராமங்களுக்கும் பிரதிநிதி இல்லாமல் போகும், கட்சிகளுக்கும் பிரதிநிதிகள் இல்லாமல் போகும். அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் ஆழமாக சிந்தித்து எதிர்வரும் காலத்திலே செயல்பட வேண்டும்.